நம்பெருமாள் நம்மாழ்வார் நஞ்சீயர் என்பர் அவரவர் தம் ஏற்றத்தால் அன்புடையோர் சாற்று திருநாமங்கள் தானென்று நன்னெஞ்சே ஏத்ததனை சொல்லுநீ என்று. ஸ்ரீமதே ராமானுஜாய. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுறேங்க. இப்ப நிறையா பெற்றோர்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு சார். சார், என்னுடைய பொண்ணுக்கு சீக்கிரமா வந்து திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ஜாதகத்துல இருக்கா? ஏன் அப்படின்னா என் பொண்ணு இப்பதான் வந்து காலேஜ் வந்து முடிச்சிருக்காங்க. அதனால வந்து இந்த விரைவு, அதாவது சீக்கிரமா திருமணம் நடந்துச்சு அப்படின்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அதுக்குண்டான விஷயங்கள், அதுக்குண்டான ஜாதக அமைப்பு, அதுக்குண்டான தசா புத்தி, அதுக்குண்டான நேரம் இப்போது இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய பெற்றோர்கள் வந்து கேட்பாங்க. அப்ப இதுக்கெல்லாம் எப்படி சார் நம்ம ஜாதக ரீதியா பாக்குறது? அதுக்குண்டான ஒரு விஷயத்த இந்த பதிவுல நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல இந்த திருமணத்துக்குண்டான கேள்விக்குண்டான பதில் என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் சார். முதல்ல திருமணம் அப்படின்னு எடுத்தாலே நம்ம பார்க்கக்கூடிய பாவம் அல்லது வீடு அப்படிங்கிறது ஏழாம் வீடு அப்படிங்கிறது திருமணத்தை வந்து குறிக்குது சார். இந்த ஏழாம் வீடு அல்லது ஏழாம் பாவம் அப்படிங்கிறது திருமணத்தை வந்து குறிக்குது. அதே நேரத்துல இந்த ஏழாம் வீட்டை தடுக்கக்கூடிய பாவகங்கள், தடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது 6 12 அப்படிங்கிறது தடுக்கும் சார். 6 8 12 தடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 4 6 12 இந்த விஷயங்கள், இந்த பாவங்களினுடைய இயக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஏழாம் பாவம், அதாவது திருமணம் சார்ந்த விஷயங்களை தடுக்கும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியணும். அதே நேரத்துல எந்த பாவகங்கள் செயல்பட்டுச்சு அப்படின்னா இந்த திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் விரைந்து செயல்படும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அப்ப முதல்ல ஒரு விஷயம் அப்படிங்கிறது சீக்கிரமா செயல்படணும் அப்படின்னா முதல்ல அதுக்குண்டான அந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் சார். அப்ப கம்யூனிகேஷன் சம்பந்தமான வீடு எது சார்? மூணாம் பாவம் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன் சார். கம்யூனிகேஷன் வந்து எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தகவல் தொடர்பு அப்படிங்கிறது ஃபாஸ்டா இருக்கும். இப்ப ஒரு பொண்ணுக்கு அல்லது பையனுக்கு வரன் தேடுறாங்க அப்படின்னா அதுல முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த தகவல் தொடர்பு அப்படிங்கிறது முக்கிய பங்கு வகிக்குது. அதாவது அது சொந்தக்காரங்கள் இடத்துலயா இருக்கட்டும், மேட்ரிமோனியல் சைட்டா எது வேணா இருக்கட்டும், இந்த கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இயங்குது அப்படின்னா அவங்களுடைய ப்ரொஃபைல் அப்படிங்கிறது நிறைய பேர்கிட்ட வந்து ரீச் ஆகும். அதனால பாத்தீங்கன்னா சான்சஸ் ஆஃப் கெட்டிங் அந்த மேரிட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும் சார் ஆக்சுவலா. அப்போ கம்யூனிகேஷன் இந்த மூணாம் வீடு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதுக்கடுத்து இந்த ஏழாம் வீடு அப்படிங்கிறது தான் திருமண ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப ஏழாம் வீடு அப்படிங்கிறது இயங்கணும், மூணாம் வீடு இயங்கணும், ஏழாம் வீடு அப்படிங்கிறது இயங்கணும்.
இது ரெண்டு இயங்குச்சு அப்படின்னா விரைவு திருமணம் அப்படிங்கிறது செயல்படுமா அப்படின்னா சார் நிச்சயமா செயல்படும். ஆனா இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சார், திருப்தி அப்படிங்கிறது ஏற்படணும். என்னதான் இப்ப நம்ம வந்து இந்த கம்யூனிகேஷன் ஸ்ட்ராங்கா இருக்கு, திருமணம் இந்த ஏழாம் பாவமும் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா நிறைய ப்ரொஃபைல் வந்து வரும், மேட்சிங் ப்ரொஃபைல் அப்படிங்கிறது நிறைய வரும். பட் அதெல்லாம் வந்து நமக்கு வந்து திருப்தி அளிக்கக்கூடியதான ஒரு ஸ்தானத்துல இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்ப இந்த 11ஆம் வீடு அப்படிங்கிறது முழு திருப்தியை வந்து குறிக்குது. சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்றோம் இல்லையா சார். ஒரு 5 ப்ரொஃபைல் வந்துச்சு சார் என் பொண்ணுக்கு, அதுல பாத்தீங்கன்னா 2 ப்ரொஃபைல் அப்படிங்கிறது எங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவலை வந்து ரீச் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த 11ஆம் பாவமும் ரொம்ப நல்லா இயங்குது அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த 3ஆம் வீடு, 7ஆம் வீடு, 11ஆம் வீடு, இந்த வீடுகளினுடைய இயக்கம் இருந்துச்சு அப்படின்னா இந்த திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் அப்படிங்கிறது விரைந்து செயல்படும், ஒரு முழு திருப்தியோட செயல்படும் அப்படின்னு. அப்ப பெண்ணினுடைய ஜாதகத்துல நடப்பு திசை புத்தி இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா 3, 7, 11க்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். அதாவது திசை புத்தி 3ஆம் பாவம் 7ஆம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கணும். அதே நேரத்துல 7ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதான திருமண ஸ்தானமும் பாத்தீங்கன்னா இந்த 3, 7, 11 வந்து இயக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த பொண்ணுக்கு சின்ன வயசுல, அதாவது விரைவு திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப சுலபமா நடக்கும் சார். அப்ப இதெல்லாம் வந்து நம்ம எப்படி சார் பாக்குறது அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை நம்ம வந்து எடுத்து லக்ன புள்ளி எந்த டிகிரியில இருக்கு, அது எந்த நட்சத்திரத்துல இருக்கு, அது எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது லக்ன புள்ளியோட நிப்பாட்டாம இந்த 3ஆம் வீடு எந்த புள்ளியில இருக்கு, 7ஆம் வீடு எந்த புள்ளியில இருக்கு, 11ஆம் வீடு எந்த புள்ளியில இருக்கு, இந்த பாவங்கள் எல்லாமே எந்த புள்ளியில எந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து அதுக்குண்டான உப நட்சத்திரம் என்ன, அதுக்குண்டான தொடர்புகள் என்ன, அதாவது நின்ற நட்சத்திரம் என்ன, இயக்கக்கூடிய பாவங்கள் என்ன, இதெல்லாம் நம்ம பார்த்து சொன்னோம் அப்படின்னா நிச்சயமா அந்த ஜாதகருக்கு பாத்தீங்க அப்படின்னா விரைவு திருமணம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். அல்லது ஏற்கனவே சீக்கிரமாக கல்யாணம் நடந்த ஜாதகத்தெல்லாம் நீங்க ஒரு ஆராய்ச்சிக்காக நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலும் இந்த பாவங்களினுடைய செயல்பாடு அப்படிங்கிறது நிச்சயமா அந்த இடத்துல வந்து இருக்கும் சார். ஆக்சுவலா இது வந்து ஒரு ரூல். இந்த ரூல் அப்படிங்கிறது எத்தனை ஜாதகம் கொடுத்தாலும் மாறாது அப்படிங்கிற மாதிரி. நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி ரூல் அப்படிங்கிறது மாற்ற முடியாது சார், அது மாறவும் செய்யாது. அதனால ஒரு ரூல் இருந்துச்சுன்னா அது எல்லா ஜாதகத்துக்கும் நமக்கு வந்து பொருந்தணும். விதிவிலக்கு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது சார் ஆக்சுவலா, சரிங்களா? அப்ப இது மாதிரி சுவாரஸ்யமான தகவலுக்கு ஜோதிட ரீதியான நிறைய விஷயங்களை நம்ம யூடியூப் பதிவுல வந்து போட்டுக்கிட்டு வர்றோம். அப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், இந்த KP உயர்கணித சார ஜோதிட முறையை ஒரு கோர்ஸாக படிக்கணும், 2 மாதம் அடிப்படையிலேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் படிக்கணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்க. நான் ஆன்லைனில் கற்றுக் கொடுக்குறேன். திருமண பொருத்தம், கேரியர், வெளிநாடு வாய்ப்பு, இதெல்லாம் வந்து என்னுடைய ஜாதகத்தில் எப்படி அந்த அமைப்பு எப்படி இருக்குது தெரிஞ்சுக்கணும் சார் அப்படின்னா என்னுடைய Whatsapp நம்பர் இருக்குது டெஸ்கிரிப்ஷனில், தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.